ஆதிநிலை வெளியில் அறிவும் விரைவுமாக அடங்கியுள்ள தன்மையே அணு முதல் அனைத்துக்குள்ளும். ஆதிநிலை வெளியில் அறிவும் விரைவுமாக அடங்கியுள்ள தன்மையே அணு முதல் அனைத்துக்குள்ளும். நீதி ஒழுங்கமைப்பாய் நேர்முக காட்சிகளாய், நீதி ஒழுங்கமைப்பாய் நேர்முக காட்சிகளாய் நிறைந்த திரு அருளை நினைக்க நினைக்க என்னுள் இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா. பரமானு முதலாய் பார்வின் மீனனைத்தும் பம்பரம் போல் சுழன்று மிதந்துருண்டுன்னில் ஆடும். பரமானு முதலாய் பார்வின் மீனனைத்தும் பம்பரம் போல் சுழன்று மிதந்துருண்டுன்னில் ஆடும். தரம் அறிவே என்னும் தத்துவம் உணர்ந்திட்டேன், தரம் அறிவே என்னும் தத்துவம் உணர்ந்திட்டேன். தற்பரனாக உன்னை என்னுள் உணர பெற்றேன். இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா. உன்னிலே நான் அடங்க என்னுள்ளே நீ விளங்க உனது தன்மை ஒளிர எனதுள்ளம் தூய்மை பெற்றேன். உன்னிலே நான் அடங்க என்னுள்ளே நீ விளங்க உனது தன்மை ஒளிர எனதுள்ளம் தூய்மை பெற்றேன். இன்னும் வேறென்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னர், இன்னும் வேறென்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னர் எடுத்த மனித பிறப்பு எய்தியதே முழுமை. இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை தோன்றிய அனைத்து சித்தர்களும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அகிலமெங்கும் பரப்பும் வேதாத்திரிய நற்குணங்களும் சூக்குமமாய் சூழ்ந்து இன்றைய தவ நிகழ்வை வழிநடத்துமாக. இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் மற்றும் குரு வணக்கத்தோடு இனிதே துவங்குகின்றோம். இறை வணக்கம் மற்றும் குரு வணக்கம் பாட அருள்நிதி சங்கரி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வாழ்க வளமுடன். இறை வணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். குருவணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை தனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே குருவே, என் சந்தோஷ செய்தி இதுவே. நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். இன்றைக்கு நமக்காக சிறப்பான பஞ்சேந்திரிய தவம் வழிநடத்திய பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜெயபிரகாஷ் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர் தம் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவரது மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைக்கு பழனிசாமி ஐயாவால் கலந்துக்க முடியலன்னு மெசேஜ் போட்டிருந்தார். நம்ம பாடல் மட்டும் பாடி நிறைவு செய்து கொள்ளலாம். சரிங்களா?
சரிங்க. வாழ்க வளமுடன்.
ம்.
ம்.
வாழ்க வளமுடன். இன்றைய திருப்பாவை பாடலும் மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து பாடலும் பாட சங்கரி அம்மா அவர்களை அன்பு அழைக்கிறேன்.
வாழ்க வளமுடன். திருப்பாவை பாடல் 15. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று மழையே மின் நங்கை மீ உதறுகின்றேன். வல்லையுன் உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே, நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய்.
மாக்கூளமாய் விளைந்த மதிவிருந்து ஒன்றின் பெருக்கமே இரண்டு. அத்துவிதம் விதம் என்றால் ஆதி அறிவானதுவே வித்து மரம் மானார் போல் வேகம் நுட்பமாய் உளது. நன்றி.
வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் மற்றும் பிரம்மஞான கவி பாடல் சங்கரி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன்.
வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம், ஒழித்துண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்பின்னாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாமுயிர் உடல்களில், மனமாமுயிர் உடல்களில் மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமா, மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். நன்றி.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும்.
ஐயா பழனிசாமி ஐயா, வாழ்க வளமுடன் ஐயா.
வந்துடுறேன், எனக்கு லேட்டாக எடுத்து வர்றது.
பரவாயில்ல. நாங்க பாடல் பாடிட்டோம். விளக்கம் கொடுக்குறீங்களா?
ஓகே, உங்களுக்கு நிறைவு நிலைக்கு வந்துட்டீங்க. மைண்ட் செட் எல்லாம் முடிக்க போறேன்னு வந்துச்சு.
பரவாயில்ல ஐயா, ஒரு 5 நிமிஷம் இல்ல இல்ல சுருக்கமா சொல்லணும்னு சொல்லிடலாம்.
ஓகே ஓகே.
ம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்ற பெருமக்களே, இன்றைக்கு திருப்பாவை பாடல் அதில் கருத்து ஒன்றும் பெருசாக இல்லை, அதனால சுருக்கமாக முடிச்சிடலாம். அதாவது இந்த 10ஆம் நாள், அதாவது 10வது தோழியை எழுப்பி அவர்கள் பாவை நோன்பு நோற்கப் போவதாகத்தான் இந்த கருத்து இருக்கு. அதில் அந்த வரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தோழிகளுடைய அழைப்பாக மட்டுமே இருக்க தவிர இதில் தத்துவம் அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை. அதனால நம்ம நேரடியாக ஒரு 5 நிமிஷம் மகசுடைய கருத்தை பார்த்துருவோம். ஒன்றின் பெருக்கமே இரண்டு. அத்வைதம் துவைதம் என்றால் ஆதி அறிவானதுவே. வித்து மரம் ஆனால் போல் வேகம் நுட்பமாய் உள்ளது. அது அத்துவிதம் அப்படின்றது அத்வைதம், துவிதம் என்பது துவைதம் என்றால் ஆதி அறிவானதுவே, வித்துள் ஆனால் போல் வேகம் நுட்பமானது. ஆதி என்ற அறிவானதுவே வித்திலே மரம் இருப்பது போல எல்லாவற்றுக்குள்ளாம் அடங்கியிருக்கிறது. மரத்தினிலே விதையும் அந்த வித்தினிலே மரம் போல் மனிதனுக்குள் தெய்வம், அந்த தெய்வத்திற்குள் மனிதனாம் என்று ஒரு பாடலிலே மகிழ்ச்சி சொல்வார்கள். எனவே நாம் இரண்டாக பார்க்கிறோம், உண்மையில் அது இரண்டு அல்ல, ஒன்றேதான் இரண்டானது. அப்ப அந்த இரண்டை கடந்து மீண்டும் ஒன்றாக வேண்டும் இல்லையா? அதுதான் வாழ்க்கை. தாயின் கருவிலே வளர்கின்ற காலத்திலே ஒன்றாகத்தான் இருக்கிறோம். தாய் உடலோடு உடலாகத்தான் இருக்கிறோம். பிரசவமாகின்ற போதுதான் தாய் சேய் என்று இரண்டாகிறோம். மரணிக்கின்ற போது மீண்டும் இந்த உடல் என்ற கூட்டை விட்டுவிட்டு ஆத்மா பறந்து விடுகிறது. எனவே இடைப்பட்ட காலத்தில் தான் இரண்டு என்ற நிலை மூலமும் முடிவும் ஒன்றேதான்.
இந்த இரண்டும் ஒன்றே என்று விளக்குவதுதான் விசிஷ்டாத்வைதம் என்று சொல்வார்கள். ஒன்றுதான், ஆனால் ஒன்றே இயக்கத்தில் இரண்டாகிறது. இப்போ ஆத்மா நிலையானது, உடல் அழியக்கூடியது என்றாலும் அழிகின்ற உடலுக்குள் ஒரு வாழ்க்கை என்று ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ அது துவைதம் தானே, இரண்டுபட்ட நிலை தானே. அப்போ அழிகின்ற உடலுக்குள் அழியாத ஆத்மா குடிகொண்டிருக்கின்ற போது இந்த தேகம் வீழ்ந்து விடுவதற்கு முன்பேயே இறைவனை உணர்ந்து விட்டால் வாழ்க்கை முடிகின்ற போது ஒன்றாகவே முடிந்து போகிறது. அந்த வகையிலே அந்த துவைதம் அத்வைதம் இரண்டுக்கும் பாலமாக அமைந்திருப்பது விசிஷ்டாத்வைதம். இதை மகர்ஷி அவர்கள் மிக எளிமையா ஒரு உதாரணம் சொல்லுவார். இப்போ கையில் ஒரு ஆப்பிள் வைத்திருக்கிறோம், நான் ஆப்பிள் இரண்டு, இது துவைதம். இந்த ஆப்பிளை சாப்பிட்டு விடுகிறோம், கையில இல்லை. இப்போ ஆப்பிள் எனக்குள் இருக்கிறது, ஆனாலும் அது நானாக மாறவில்லை, அது இரைப்பையிலே கூழாக இருக்கிறது. இன்னும் ஒரு 3 மணி நேரத்தில் செரிக்கப்பட்டு அடுத்தடுத்த நிலைகளுக்கு மாறிக்கொண்டே போகும். இப்போ ஒரு மாதம் கழித்து இந்த ஆப்பிள் நாம் பிரித்து பார்க்க முடியுமா? அதுவே 7 தாதுக்களாக மாறி நானாகவே மாறிவிட்டது. இப்போ ஆப்பிள் என்றவருடைய சாயல் கூட அங்கே கிடையாது. அது போல பார்வைக்கு 2, அதில் ஒன்று அடங்கி போகின்ற போது ஒன்றாகவே மாறிவிடுகின்றது. எனவே ஒன்றே தான் இரண்டாகிறது என்றாலும் இந்த இரண்டு மீண்டும் ஒன்றாகத்தான் போகிறது என்று இந்த அத்வைதத்திற்கும் துவைதத்திற்கும் இடையில் பாலமாக அமைந்ததுதான் விசிஷ்டாத்வைதம். இந்த விசிஷ்டாத்வைதத்தின் மூலம் அத்வைதத்தை போதிக்க வந்தவை தான் ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம் என்ற 3 இதிகாசங்கள். எனவே இதெல்லாம் புரிந்து கொண்டோம் என்றால் வாழ்க்கையில என்ன மாறுபாடு வரும், என்ன மாற்றம் வரும் என்றால் வாழ்க்கை இவ்வளவுதான். இல்லை பெரிதாக சாதித்து விட்டோம் என்று நினைக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. Life is nothing. இதற்குள் என்ன ஆர்ப்பாட்டம் தேவை இருக்கு? ஸோ நன்மைகள் வந்தாலும் அடக்கம் காப்பதற்கும், தோல்விகள் வந்தாலும் துவண்டு போகாமல் இருப்பதற்கும், ஒரு நடுநிலை மனதோடு வாழ்வதற்கான பக்குவத்தை தருவதுதான் ஞானம். அதுதான் அத்வைதம் என்ற ஆத்ம ஞானம். அதற்காகத்தான் மகர்ஷி அவர்கள் எல்லா பயிற்சிகளையும் விளக்கங்களையும் நமக்கு தந்திருக்கின்றார்கள். அதை சிந்திக்கின்ற வாய்ப்பு தான் சத் சங்கமாக அமைந்திருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இன்றைய உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். இன்றைக்கு நமக்கு மாக்கோலமாய் விளைந்த 12 பாடலுக்கு விளக்கம் அளித்த பேராசிரியர் பழனிசாமி ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி பழனிசாமி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து பாடி நிறைவு செய்யும். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் விஞ்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வு நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வு நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.